Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Suspend செய்யப்பட்ட மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு D S P சுந்தரேசனுக்கு ஆதரவாக சென்னை கிண்டி காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் செல்வம் என்பவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் சாஸ்திரி நகர் காவல் நிலையத்தில் சுந்தரேசன் காவல் ஆய்வாளராக பணிபுரிந்த போது அவருக்கு தான் வாகனம் ஓட்டியதாகவும் சுந்தரேசன் நேர்மையானவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னால் ஆய்வாளர் சுந்தரேசன் ஐயா அவர்கள் தான். ஏன்னா அவர் எனக்கு சொந்த பந்தம் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு காவல்துறையில் உண்மையானவர் இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம். அவர் நேரடியாக பார்த்துருக்கேன், பல முறை பார்த்துருக்கேன். நான் அவருக்கு வண்டி ஓட்டும்போது சில ஆய்வாளர்லாம் ஓட்டல் நிப்பாட்டி சாப்பாடு வாங்கினா கூட அவர் ஐநூறுரூவா எடுத்து கொடுத்து போய் ச காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை வாங்கிட்டு வந்தால் அவர் என்ன சாப்பிட்றாரோ இல்லையோ, நமக்கு என்ன வேணும், நீ வேண்டியதை வாங்கி சாப்பிடு அப்படி அந்த சில்லற பணத்தை கூட கேட்க மாட்டார். அவர் சொந்த காசு செலவு பண்ணுவாருங்க. மற்றபடி எந்த வித கையூட்டல் பெறுறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஆணித்தரமாக நான் சொல்லுவேன், அவர் வந்து உண்மையான நேர்மையான காவல்துறைக்கு ஒருத்தர் தான். அவர் சொன்னதில் பொய்யே இருக்காது. அவர் மன ஆதங்கத்தை சொல்கிறார். இந்த இந்து சமயத்தை விசாரிக்கிற டியூட்டி ஒன்று போட்டாங்க, மணலி போட்டாங்க, அவரை தூக்கி தூக்கி அடித்தாங்க. ஏன்னா எந்த அதிகாரிகிட்டையும் நேர்மையாக இருக்கிறார்ல இவர், அதனால யாருக்கும் இவர் வளைஞ்சு கொடுக்க மாட்டார். அதாவது அது செய்யறதுக்கு இது செய்யறதுக்கு, நான் என் டியூட்டி கரெக்டாக இருப்பேன், எங்கே வாங்கினாலும் கரெக்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், எந்த ஆஃபீஸருக்கும் அது செஞ்சுக்கிறேன் இதை செஞ்சுக்கிறேன்னு வாங்க மாட்டார். அதனால தான் மாற்றப்பட்டார். இப்போ அங்கே போய் மயிலாடுதுறையிலையும் கலக்கிட்டார். ஒவ்வொரு நாளும் ஒரு சே பேப்பரில் பார்ப்பேன் நான். மயிலாடுதுறையில் மதுவிலக்கு பிரிவில் யாரும் செய்யாத சாதனை புரிஞ்சிருக்கிறார்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.